டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Unit Test seven police எக்ஸாமுக்காக பார்க்க போகிறோம். அதுவும் sound ஒலியிலிருந்து நம்ம கொஷின்ஸ் ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். மொத்தம் நாற்பத்தி ஐந்து வினாக்கள். எயித்து நைன்த்து டென்த்துலேருந்து தான் அந்த கொஷின்ஸ் எல்லாமே நான் எடுத்திருக்கேன். ஸோ ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். நாற்பத்தி ஐந்து வினாக்கள் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். ஒலி அதிர்வெண்ணின் வகைகள் எத்தனை? கேட்பொலி, குற்றொலி, மீயொலி. இதில் எது சரி அப்படிங்கிறத நம்ம மேட்ச் பண்ணோம். ஸோ அனைத்தும் சரி என்பது சரியான பதில். ஸோ கொஷின் நம்பர் டூ பாருங்கள். இருபது ஹெட்ஸ் முதல் இருபதாயிரம் ஹெட்ஸ் வரையிலான அதிர்வெண் கொண்ட ஒலி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஸோ கேட்பொலி, குற்றொலி, இன்ஃப்ராசோனிக் ஒலி, இதில் எது சரி அப்படிங்கிறத நம்ம ஆன்சர் பண்ணோம். கேட்பு ஒலி. சரிங்களா? ஆப்ஷன் ஏ என்பது சரியான ஆன்சர். கொஷின் நம்பர் த்ரீ பாருங்கள். இரண்டு வாக்கியங்கள் கொடுத்துருக்கேன். கேட்பொலி மனிதனால் கேட்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். சரியா தவறா அப்படிங்கிறத நம்ம சூஸ் பண்ணோம். ரெண்டாவது கொஷின் பாருங்கள். மனித காதுகளால் இருபது ஹெட்ஸ் கீழ் உள்ள அல்லது இருபதாயிரம் ஹெட்ஸ்க்கு மேலுள்ள அதிர்வெண்களுடன் கூடிய ஒலிகளை கேட்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ அப்போ வந்து இதில் ஆன்சர் எது அப்படிங்கிறத நம்ம சரியாக சூஸ் பண்ணோம். ஸோ ஒன்று மற்றும் இரண்டும் சரி என்பது சரியான பதில். ஓகேங்களா? ஓகே. கொஷின் நம்பர் ஃபோர், பாத்திரம் கழுவும் இயந்திரங்களில் பயன்படுத்தப்படுவது. ஸோ சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ மீயொலி என்பது சரியான பதில். கீழ்கண்டவற்றில் கால்டனின் விசில் பற்றிய தகவல்களில் சரியானது. ஆப்ஷன் நாலு ஆப்ஷன் இருக்குது. கால்டனின் விசில் மனித காதில் செவிக்கு புலப்படாது அப்படின்னு ஒரு ஆப்ஷன். நாய்களால் கேட்க முடியும். கால்டனின் விசில் நாய்களுக்கு புலனாய்வு பயிற்சி அளிக்க பயன்படுகிறது. அனைத்தும் சரி. இவற்றில் எது சரி அப்படிங்கிறத நம்ம சூஸ் பண்ணோம். ஸோ ஆப்ஷன் பார்த்திங்கன்னா அனைத்தும் சரி என்பது சரியான பதில். கொஷின் நம்பர் சிக்ஸ், வாக்கியம் வாக்கியம் இரண்டு, காதுக்கு மகிழ்ச்சியான உணர்வை தரும் ஒலி இசை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது சரி. ரெண்டாவது பாருங்கள், சீரான அதிர்வுகளால் இசை உருவாக்கப்படுகிறது என்பது சரியா தப்பா? ஸோ கொஷின் நம்பர் சிக்ஸுக்கு ரெண்டுமே சரிதான். காற்று கருவிக்கு எடுத்துக்காட்டு. காற்று கருவிகளுக்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. ஸோ சாக்ஸ்போன், புல்லாங்குழல், ஷெனாய் இது எல்லாமே சரிதான். காற்று கருவிகளுக்கு எடுத்துக்காட்டு தான். ஒலி மாசுபாட்டை ஏற்படுத்துவைகளில் சரியானது எது? வந்து ஒலி மாசுபாட்டை ஏற்படுத்தும் பரபரப்பான சாலைகள், விமானங்கள் புறப்படும் போது ஏற்படும் சப்தம், மின் சாதனங்களில் மிக்சி, கிரைண்டர், சலவை இயந்திரம், சரியான அலைவரிசை செய்யப்படாத ரேடியோ, இது எல்லாமே நமக்கு பிரச்சனையை உண்டாக்கக்கூடியதான், ஒலி மாசுபாடு தான். அப்போ சரியான ஆன்சர் என்னது? அனைத்தும் சரிதான்.
ஒளிப்பதிவு சாதனத்தை கண்டுபிடித்தவர். ஸோ இது ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின். சரியான ஆன்சர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், Option A Thomas Alva Edison. ஒளிப்பதிவு சாதனம் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு. சரியான பதில் ஆப்ஷன் டி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஏழில் கண்டுபிடிக்கப்பட்டது. நெட்டலைக்கு எடுத்துக்காட்டு. நெட்டலை நீர்நிலைகள், பூகம்பத்தின் போது உருவாகும் அலைகள், இழுத்து கட்டப்பட்ட கம்பியின் அதிர்வுகள் அனைத்தும் சரி. எது நெட்டலைக்கு எடுத்துக்காட்டு? ஆப்ஷன் பூகம்பத்தில் இப்போது உருவாகும் அலைகள் என்பது சரியான ஆன்சர். பொறுத்துக. ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. Hydrophone, barometer, anemometer, seismometer. So hydrophone அப்படிங்கிறது எதற்கு? ஸோ நீருக்கடியில் ஏற்படும் சப்தத்தை அளக்கிறதுக்கு பயன்படும். அது ஒன்றுக்கு நாலு அப்படின்னு சொல்லலாம். பாரோமீட்டர் அப்படிங்கிறது வளிமண்டல அழுத்தத்தை அளக்க, அதாவது இரண்டுக்கு மூணு. அனிமோமீட்டர் என்பது காற்றின் திசைவேகத்தை அளக்க பயன்படுகிறது. சிஸ்மோ மீட்டர் என்பது பூகம்ப உக்கிரம் அளக்க பயன்படுகிறது. அப்போ ஆன்சர் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாலு மூணு இரண்டு ஒன்று என்பது சரி. நில அதிர்வு அலைகளின் ஆய்வுகளை கையாளும் அறிவியலின் கிளை என்ன? சரியான ஆன்சர் ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின், சிஸ்மாலஜி. வீச்சின் அலகு. சரியான ஆன்சர் சி ஆப்ஷன், மீட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. வௌவாலினால் கேட்கக்கூடிய அதிக அதிர்வெண் உடைய ஒலியின் அளவு என்ன? ஆப்ஷன் இருபதாயிரம் ஹெர்ட்ஸ். கொஷின் நம்பர் சிக்ஸ்டீன், பொருந்தாத ஒன்றை கண்டுபிடி. ஹார்மோனியம், புல்லாங்குழல், நாதஸ்வரம், வயலின். இதில் பொருந்தாதது எது அப்படின்னு நம்ம செக் பண்ணோம். ஸோ ஹார்மோனியம், புல்லாங்குழல், நாதஸ்வரம் எல்லாமே நம்ம ஸோ வாசிக்கக்கூடியது. வயலின் என்பது கையில் அந்த நரம்பின் மூலமாக இது பண்ணக்கூடியது. அப்போ வயலின் என்பது பொருந்தாதது. இரைச்சலை ஏற்படுத்துவது அதிக அதிர்வெண் கொண்ட அதிர்வுகள், வழக்கமான அதிர்வுகள், ஒழுங்கான மற்றும் சீரான அதிர்வுகள், ஒழுங்கற்ற மற்றும் சீரற்ற அதிர்வுகள். இரைச்சலை எது ஏற்படுத்தும்? ஒழுங்கற்ற மற்றும் சீரற்ற அதிர்வுகள் என்பது இரைச்சலை ஏற்படுத்தும். இரைச்சலால் ஏற்படுவது எது? எரிச்சல், மன அழுத்தம், பதட்டம். ஸோ இதெல்லாம் நமக்கு ஏற்படக்கூடியது. அப்போ அனைத்தும் சரி. மூடிய ஆர்கான் குழாயின் சுரங்களின் அதிர்வெண் ரொம்ப முக்கியமான கொஷின். அடுத்த கொஷினும் ரொம்ப முக்கியம்தான். ஸோ ரெண்டும் ஆன்சர் என்ன அப்படிங்கிறத செக் பண்ணலாம். சரியான ஆன்சர் பத்தொன்பதாவது கொஷினுக்கு சரியான பதில் ஆப்ஷன் ஒன்று மூணு அஞ்சு, ஒன்று is to மூணு is to அஞ்சு. திறந்த ஆர்கன் குழாயின் சுரங்களின் அதிர்வெண் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஆப்ஷன் ஒன்று இரண்டு மூன்று, ஆப்ஷன் பி. இது ரெண்டுமே ப்ரீவியஸ் இயர் கேட்கப்பட்ட ஒரு கொஷின். ஒளிச்செறிவின் அலகு என்ன? ஸோ ரொம்ப முக்கியமான கொஷின், உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கும். Option A decibel. தொலைபேசியை கண்டுபிடித்தவர், கண்டிப்பாக கண்ணை மூடிட்டு ஆன்சர் பண்ணியிருப்பீங்க. ஸோ சரியான பதில் option C Alexander Graham Bell. Rocket ஏவுதலின் ஒலியின் மட்டம், ஸோ எவ்வளோ டெசிபிள் ஏற்படும்? ஸோ ராக்கெட் ஏவுதலின் பொழுது ஏற்படக்கூடிய டெசிபிள் காதை வந்து டேமேஜ் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க, நூற்றி எண்பது டெசிபிள். ஜெட் விமானம் புறப்படும் ஒலியின் மட்டம், ஜெட் விமானம் ஸ்டார்ட் ஆகக்குள்ளே கிளம்பக்குள்ளே எவ்வளோ டெசிபிள் ஏற்படும் அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக நூற்றி நாற்பது decibel. So question twenty five பொறுத்துக. ஒலியின் மட்டம் டெசிபிள்னு கொடுத்துருக்காங்க. அமைதியான அறை எவ்வளோ டெசிபிள் இருக்குன்னா ஜீரோ. இலை சருகின் சப்தம் வந்து பத்து டெசிபிள். கேட்கும் திறன் தொடங்குதல், அது முணுமுணுக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க, இருபது டெசிபிள். அப்போ ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆன்சர் ஒன்று ரெண்டு மூணு என்பது சரியான answer. Question number twenty six, இருபத்தி அஞ்சு டிகிரி வெப்பநிலையில் திடப்பொருட்களின் ஒளியின் வேகம் என்ன? அலுமினியம், நிக்கல், எஃகு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. சரியான ஆன்சரை வந்து நம்ம செக் பண்ணணும். ஆப்ஷன் வந்து எதுன்னு நம்ம செக் பண்ணலாம். அலுமினியம் அப்படிங்கிறது ஆறு ஆறாயிரத்தி நானூற்றி இருபது அப்படிங்கிறது, நிக்கல் வந்து ஆறாயிரத்தி நாற்பது மீட்டர் வினாடி பவர் மைனஸ் ஒன், எஃகு வந்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது மீட்டர் வினாடி பவர் மைனஸ் ஒன். ஸோ இது எல்லாமே சரியாக இருக்குது. அப்போ ஆன்சர் வந்து ஒன்று ரெண்டு மூணு என்பது சரியான ஆன்சர். ஸோ அதே போல் இருபத்தஞ்சி டிகிரி வெப்பநிலையில் வாயுக்களின் ஒளியின் வேகம் ஹைட்ரஜன், ஹீலியம், காற்று, ஆக்சிஜன், கந்தக டை ஆக்சைடு அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ சரியாக மேட்ச் பண்ணணும் நம்ம. ஸோ ஹைட்ரஜன் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷன் சரியாக மேட்ச் ஆகிருக்கு, ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி நாலு மீட்டர் வினாடி பவர் மைனஸ் ஒன். ஹீலியம் சரியாக மேட்ச் ஆகிருக்கு, தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு மீட்டர் வினாடி பவர் மைனஸ் ஒன். காற்று முந்நூற்றி நாற்பது மீட்டர் வினாடி பவர் மைனஸ் ஒன். ஆக்சிஜனும் சரியாக மேட்ச் ஆகிருக்கு, கந்தக டை ஆக்சைடு மேட்ச் ஆகிருக்கு. அப்போ ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு என்பது சரி. ஸ்டெட்டஸ்கோப்பை கண்டுபிடித்தவர் யார்? ஸ்டெட்டஸ்கோப்பை கண்டுபிடித்தவர் யார்? சரியான ஆன்சர் ஆப்ஷன் ரினேலினெக் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். இதயத்தின் செயல்பாடுகளை ஒரு சில நிமிட நேர இடைவெளியில் பெருக்கமடைய செய்து பதிவு செய்யும் முறை இசிஜி, எக்ஸ்ரே, மீயொலி, ஸோ அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. இதயத்துடைய செயல்பாடு அப்படின்னாவே இசிஜி தான் சரியான ஆன்சர், ஆப்ஷன் ஏ. ஒளியின் வேகம் எதை பொறுத்து அமையும்? ஒளியோடைய வேகம் எதை பொறுத்து அமையும் அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டிருக்கோம்.
ஊடகம் மற்றும் வெப்பநிலையை பொறுத்து sound வந்து அமையும். சோனார் கருவியின் பயன்களில் தவறானது. சோனார் கருவியுடைய பயன்களில் தவறானது. கடலின் ஆழத்தை காண பயன்படுகிறது. அது தப்பா ரைட்டா அப்படிங்கிறத நம்ம கெஸ் பண்ணலாம். நீருக்கடியில் உள்ள குன்றுகள் சமவெளிகள் காண பயன்படுகிறது. நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் பனிப்பாறைகளை கண்டறிய பயன்படுகிறது. வௌவால்கள் இவ்வொலியை பயன்படுத்துகிறது. ஸோ இதில் வந்து தப்பு அப்படின்னா வௌவால் தான் இதை பயன்படுத்தி சோனார் ஒலியை பயன்படுத்துகிறது அப்படிங்கிறது தப்பு. மீயொலி அலைகள் பற்றிய தகவல்களில் சரியானது. ஸோ இதில் மீயொலி அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா எது சரி? ஸோ வௌவால் இவற்றை பயன்படுத்தி பறக்கிறது. டால்ஃபின்களால் உணர முடியும். மனிதர்களால் கேட்க இயலாது இயலாது. அனைத்தும் சரி என்பது சரியான ஆன்சர். மீயொலி அலைகள் பற்றிய தகவல்களில் தவறானது. ஸோ உலோகங்களை துளையிட பயன்படுகிறது அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. நீர்மூழ்கி கப்பலில் பயன்படுத்துவது இல்லை அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கக்குள்ள இந்த நீர்மூழ்கி கப்பலில் பயன்படுத்தப்படுவது இல்லை அப்படிங்கிறது தான் இங்கே தவறு அப்படிங்கிறத நம்ம உறுதி செஞ்சிடலாம். கீழ்கண்டவற்றில் ஒலி அலைகளை பற்றி தவறானவை. ஸோ சரியான ஆன்சர் நாலு ஆப்ஷன் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பரவுவதற்கு ஊடகம் தேவை, நெட்டலைகளாக பரவும், அலைநீளம் வந்து one point six five centimetre முதல் one point six five metre வரை இருக்கும். ஒலி அலைகள் மூணு பெருக்கல் பத்தின் அடுக்கு எட்டு மீட்டர் வினாடி பவர் மைனஸ் ஒன் திசை வேகத்தில் பரவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் தவறானது. சரிங்களா? ஸோ அடுத்து கீழ்கண்டவற்றில் ஒலி அலைகளை பற்றிய தகவலில் தவறானது. ஸோ லைட் அப்படிங்கிறது இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ சரியான ஆன்சர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆப்ஷன் பரவுவதற்கு ஊடகம் தேவை. ஸோ இது வந்து தவறான தகவலாக காணப்படுகிறது. மற்றது எல்லாமே சரிதான். திடப்பொருளின் மீட்சி பண்பு அதிகமாக இரு இருப்பதால் அதன் வழியாக ஒளியிலை செல்லும்போது ஒளியின் திசை வேகம் என்னவாக இருக்கும்? ஸோ ச சரியான ஆன்சரை ட்ரை பண்ணுங்கள். திடப்பொருளின் மீட்சி பண்பு அதிகமாக இருப்பதால் அதன் வழியாக ஒளி அலை செல்லும்போது ஒளியின் திசை வேகம் என்னவாக இருக்கும்? ஸோ அதிகமாக இருக்கும் என்பது சரியான ஆன்சர். வாயுக்களுக்கு மீட்சி பண்பு குறைவாக இருப்பதால் ஒளியை வாயுக்கள் வழியாக செல்லும்போது அதன் திசை வேகம் என்னவாக இருக்கும்? ஸோ வாயுக்களுடைய மீட்சி பண்பு குறைவாக இருப்பதால் ஒளியை வாயுக்கள் வழியாக செலுத்தும் போது அதன் திசைவேகம் என்னவாக இருக்கும்? ஸோ குறைவாக இருக்கும் என்பது சரியான ஆன்சர். இரும்பின் ஒளியின் திசை வேகம், இரும்புடைய ஒளியின் திசைவேகம் சரியான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மீட்டர் வினாடி பவர் மைனஸ் ஒன். அலுமினியத்தின் ஒளியின் திசை வேகம் ஆப்ஷன் சி ஆப்ஷன் ஆறாயிரத்தி நானூற்றி இருபது மீட்டர் வினாடி power minus one. So forty question, மண்ணெண்ணுடைய ஒளியின் திசை வேகம் ஆப்ஷன் டி ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி நாலு மீட்டர் வினாடி பவர் மைனஸ் ஒன். நீருடைய ஒளியின் திசைவேகம் என்னவாக இருக்கும் அப்படின்னா ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூணு மீட்டர் வினாடி பவர் மைனஸ் ஒன். ஸோ கடல் நீரின் ஒளியின் திசைவேகம் என்னவாக இருக்கும்? ஆப்ஷன் டி ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி மூணு மீட்டர் வினாடி பவர் மைனஸ் ஒன். மனிதர்களால் கேட்கப்படும் ஒலியானது காதுகளில் நிலைத்திருக்கக்கூடிய வினாடிகள். So very important question, note பண்ணி வச்சுக்கோங்க. ஆப்ஷன் ஜீரோ பாயிண்ட் ஒன் வினாடி. சோனார் விரிவாக்கம் என்ன? ஸோ சரியான ஆன்சர் ஆப்ஷன் சியில் சொல்லலாம். Sonar sound navigation and ranging. Golconda கோட்டை எங்கு உள்ளது? ஆக்சுவலாக ஆன்சர் வந்து ஹைதராபாத்தில் உள்ளது. ஸோ இந்த கொஷின்ஸ்க்கு எத்தனை கொஷின்ஸ் நீங்கள் சரியாக ஆன்சர் பண்ணீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. ஸோ போலீஸ் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் ஃபிசிக்ஸ்லேருந்து ஒரு மூணு நாலு கொஷின்ஸ் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது நல்ல முறையாக அட்டன் பண்ணுறதுக்கு நம்ம டெஸ்ட் பேஜ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய சயின்ஸ் கொஷின் பேங்க் வேணும்னாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பத்தாயிரம் கொஷின்ஸ் இருக்குது. ஸோ ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கேன், ஃபைவ் ஹண்ட்ரடு கொடுத்துட்ருக்கேன். சயின்ஸ் மட்டும் எக்ஸ்க்ளூசிவாக டென் தௌசண்ட் கொஷின்ஸ் இருக்கும் இதில், சரிங்களா? ஸோ இதே பிசிக்கான மாடல் டெஸ்ட் புக்கு வேணும் அப்படின்னா அதில் நூறு மாதிரி தேர்வுகள் மாடல் கொஷின் பேப்பர், சரிங்களா? ஸோ அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபோர் ஃபிஃப்டி வரும் இந்த புக்கு. எஸ்ஐக்கு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி மார்க் டெஸ்ட், ஐம்பது மார்க் டெஸ்ட் புக் இருக்குது. ஸோ இதனோட விலை ஃபைவ் ஃபிஃப்டி வரும். ஸோ இது எந்த நீங்கள் புக்கு வாங்கினாலும் உங்களுக்கு அடிஷ்னலாக ஒரு அறுபது டு அறுபத்தஞ்சு யூனிட் வைஸ் டெஸ்ட்டு ஃப்ரீயாக உங்களுக்கு நான் டெலிகிராம் மூலம் கொடுத்துருவேன். So all the best, good luck.